ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக கருணக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. கருணக்கிழங்கு புளிக்குழம்பாக இருக்கலாம், அல்லது பிள்ளைங்களுக்கு பிடிக்கலைன்னா மசியல் மாதிரி பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கு நல்லா வச்சு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள், கருணக்கிழங்கு புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். அதுக்கு பாருங்கள் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். கேரட் துருவல், ஒரு வெங்காயம் போட்டு ஒரு ஆம்லேட், வழக்கம் போல் அம்மாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னது, சவ் சவ், அதை வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி புதினா துவையல். இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சவ் சவ் வந்து உங்களுக்கு தெரியும், நான் அன்றைக்கே சொன்னேன். ரொம்ப வாரத்துக்கு மூணு நாளாவது நம்ம எடுத்துக்கணும், உடம்புக்கு நல்லது. அது மாதிரி கருணக்கிழங்கு எப்பயுமே மிஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு இப்போயே நீங்கள் பழக்கிடுங்க. பெரியவங்களும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த புளிக்குழம்பை வச்சு நல்லா சூடாக சோறு போட்டு இப்படி கருணக்கிழங்கு அப்படின்னு பாருங்கள், அந்த உள்ளே வச்சு மட்டன் மீன் என்ன தூக்கி போடுங்க. இந்த அட்டகாசம் வேறு எங்கேயும் வராது. சூப்பராக இருக்கும். அடிங்க, விடாதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான காம்பினேஷன், விடாதீங்க. பாய்.